ஹாய்ங்க, welcome to Kamakshi antique. 2 நாளாக வீடியோ போட முடியலங்க, பொருள் கொஞ்சம் இல்லை. இன்றைக்கி வந்தது உடனே போட்டிருக்கேன். வேணுன்றவங்க பாருங்கள், உடனே புக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள். ஒவ்வொரு பொருளாக பார்த்துட்டு உங்களுக்கு எது தேவையோ அதை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. சிலதுக்கு ஏதாவது விலை சொல்லாமல் இருந்தால் அதையும் கேளுங்க, சொல்கிறேன். முதல்ல நாம் பார்க்குறது ஒரு தூபக்காலுங்க. தூபக்கால்னு சொல்லுவாங்க. இந்த நெருப்பு வச்சு சாம்பிராணி போடலாம். சிலர் அவங்களோட பழக்கம் எதுவும் அதன்படி பயன்படுத்துவாங்க. இதோட ஷீட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அப்படி கெட்டி, ரொம்ப பழமையானது இது. இந்த கலர் இப்படி இருக்கேன்னு நினைக்காதீங்க, பாலிஷ் பண்ணி வந்ததுனால அப்படி இருக்குது. இது ரொம்ப பழசுங்க. அகலம் ஒரு 6 இன்ச்சு இருக்கும், 6 to 7 inch இருக்கும். அந்த கிண்ணத்தோட அகலம் ஒரு 3 இன்ச்சு இருக்குங்க. ரொம்ப பழசு தாங்க இது, புதுசு கிடையாது. நிறைய பேர் பாலிஷ் இருக்கிறதுல புதுசான்னு கேட்குறாங்க. அதனால் சில பொருட்களெல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாலிஷ் எடுத்துட்டு, அதாவது பாலிஷ் இல்லாமல் கழுகியே போட்டிருக்கேன் நான். சும்மா வாஷ் பண்ணியே போட்டிருக்கேன் பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு பஞ்ச பாத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுங்க. காப்பர், தாமிரம்னு தமிழில் சொல்லுவாங்க, செப்புன்னு சொல்லுவாங்க. இந்த உலோகத்தில் தான் தகடுகள்லாம் எழுதியிருப்பாங்க அந்த காலத்தில். செப்பு தகடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வாயோரமும் கீழ்ப்பகுதி நிறைய டிசைன், கோலம் டிசைன் போல் இருக்குங்க. நல்லா அழகாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு 1200, 1200 ரூபாய். சின்னது தாங்க, ஆனால் பழசு கனமாக இருக்குது. இது ரெண்டாவதுங்க. இதுவும் அதே மாதிரி நிறைய கோலம் போல் டிசைன் மேலேயும் கீழும் இருக்குது. ஆனால் இது ஒரு இடத்துல ஜாயிண்ட், அதாவது பற்ற வைப்பு இருக்குது. நான் பார்த்தேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இங்கே தெரியுதுங்களா? பித்தளை கலர் தெரியுது பாருங்கள். ஒரு பற்ற வைப்பு இருக்குது. இதோட ரேட்டு 1600, 1400 ரூபா. ஒரு நந்தி ஒன்று இருக்குங்க, காட்டுறேன் இருங்க. இது பழசு தான், புதுசு கிடையாது. ஒரு மூடி மாதிரி இருக்குது மேலே. நந்தியோட முக அமைப்பு, அந்த பிடியும் மடங்கிறது மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது, மடக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இந்த நந்தியோட ரேட்டு 1200, 1200. இந்த நல்லா இருக்குங்க. இது ரொம்ப பழசாக தான் இருக்குது, புதுசு கிடையாது. இதோட கொம்பெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும்.
கால் மடக்கி கோவிலெல்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. இது அபிஷேகம் பண்ணுறதா என்னன்னு எனக்கு தெரியல, நான் போட்டிருக்கேன். தெரிஞ்சவங்க அது என்னன்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா தூக்குவாளிங்க, அரச இலை தூக்குவாளின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரேர் மாடலு. அரச இலை தூக்கெல்லாம் இப்போ கிடையாதுங்க. நிறைய பேர் வீட்டில் வாங்கி வாங்கி வச்சு அழகாக உப்பு புளி பருப்பெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சாரி, உப்பு புளியெல்லாம் போடக்கூடாது. பருப்பு, அரிசி, எல்லா வகையான பருப்பும் போடலாம். டின் கோட்டிங் இருந்தால் போட்டு வைக்கலாங்க. டின் கோட்டிங் இல்லைன்னா போடக்கூடாது. இந்த ரிவீட்டெல்லாம் சொல்லுவேன் இல்லையா, அதெல்லாம் அழகாக அடிச்சிருக்காங்க. பிடியும் நல்லா கனமாக இருக்குது. உள்பக்கத்தில் கோட்டிங் இதில் நல்லாவே இருக்குது. நீங்கள் எதுக்கு திரும்பி போடணும்னு அவசியம் இல்லை. இல்லை எனக்கு வேறு தான் போடணும்னு நினைக்கிறவங்க போட்டுக்கோங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 1900. நல்லா வெயிட்டாக இருக்குது. ஹைட்டும் கூட 7 இன்ச்சு, 6 to 7 inch கிட்டே இருக்குது. ரெண்டாவதும் அதே மாதிரி அரசையில் தூக்கம் ஒன்று இருக்குது. சின்னதுங்க இது. அது பெருசு, இது சின்னது. இதோட ரேட்டு 1600. அதே மாடல் தான், 1600, 1600 ரூபா. சேம் அதே அரசையில் மாடல். ரெண்டும் ஒன்றா வாங்கி வச்சிங்கன்னா கூட உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்புன்னு பருப்பு வகைகளை போட்டு வச்சு அடையாளத்துக்காக நல்லா தெரியும். அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இதுக்கடுத்து நாம் ஒரு தட்டு பார்க்கலாங்க. ஒரு டிசைன் தட்டு, எம்போசிங் தட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள ஒரு தட்டு இது. உள்ளே ஃபுல்லாக அந்த கை வேலைப்பாடு செஞ்ச மாதிரி டிசைன் இருக்குது. ஆனால் இது பின்பக்கம் திரும்பி பார்த்தா இதோட எம்போஸே அப்படியே மாறின மாதிரி தான் தெரியுது. டிசைன் தெரியுதுங்களா? இது அப்படியே பின்பக்கம் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இது முதல்ல இதை பார்த்துருங்க, பேக் சைடு காட்டுறேன் என்னன்னு சொல்கிறேன் உங்களுக்கு நான். வட்டத்தட்டுங்க, நல்லா அழகான வட்டத்தட்டு இது. எப்படியும் ஒரு 6.5-7 இன்ச்சு வரும் அகலம். இங்கே கருப்பாக இருக்குது இல்லைங்களா, அது வந்து வாஷ் பண்ணாலே போயிடும். நீங்கள் அது என்ன கருப்பாக இருக்கே நினைக்க வேண்டாம். நான் அனுப்பும்போது நீங்கள் எடுத்தீங்கன்னா நான் அதை க்ளீன் பண்ணி கூட உங்களுக்கு அனுப்பி விட்றேன். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் எல்லாம் மொட்டு மொட்டாக இருக்குது. அந்த ரவுண்ட் ரவுண்டாக அந்த முட்டை வடிவத்தில் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம். ஆனால் அந்த பக்கம் பார்த்தோம்னா பள்ளம் பள்ளமாக டிசைனாக இருக்குது. ஏதோ ஒரு வேலைப்பாடு செஞ்ச மாதிரி இருக்குது. நல்லா இருக்குங்க. இந்த தட்டோட ரேட்டு 1800. அந்த தட்டோட ரேட்டு 1800. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிண்ணம், வெண்கலம் தான் அது, பிரான்ஸுன்னு சொல்வீங்க இல்லையா, அதுதான். நிறைய பேர் அப்படியே போடுங்கன்னு சொன்னதெல்லாம் இந்த தடவை கொஞ்சம் பொருளெல்லாம் அப்படியே போட்டிருக்கேன். என் கைக்குள்ளே நிற்கிது பாருங்கங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே பெருசெல்லாம் கிடையாது. இது ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ரேட்டு 1800. சின்னது தான், ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இதோட ரேட்டு 1800, 1800 ரூபா.
சின்ன கிண்ணம் வேணுன்றவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது ஒரு பொங்கல் பானை. இந்த பொங்கல் பானை நம்ம லாஸ்ட் வீடியோவில் போட்டது தான். காட்டுறேன் இருங்க, ஒரு தடவை இதை மறுபடியும் பார்த்துருங்க, நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. 2 கோடு, மேல் பக்கம் ஒரு கோடு, கீழ் பக்கம் ஒரு கோடு வருது. அவ்வளோதான் இதனோட டிசைனு. வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. அந்த முழுக்குன்னு இருக்கும்னு சொல்லுவேன் இல்லையா நான், அந்த மாதிரி உள்ள ஒரு பாத்திரம். பிரசாதத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்க. சுவாமி கிட்ட பிரசாதம் வைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப அழகாக அதை பயன்படுத்திக்கலாம். நீட்டாகவும் இருக்குங்க அது. உங்களுக்கு அடுத்தது இது ஒன்று இருக்குது. என்ன சொல்லுவாங்க, நம்ம சாதமெல்லாம் வடிப்போம் இல்லையா, இதே மாடல் தான். நேற்று போட்டிருந்ததே தான் இது. அதாவது 3 பானையும் 4 பானையும் போட்டிருந்தேன். அதில் இது ஒன்று ஸ்டாப் ஆச்சு. அதை மறுபடியும் இதே வீடியோவிலே போட்டிருக்கேன் நான். ஒரு ஆழாக்கு அரிசி வடிக்கலாங்க. 200 mlன்னு சொல்லுவோம் இல்லையா, ஆழாக்கு, ஒரு சின்ன ஆழாக்கு வடிப்போம் இல்லையா, அதில் 2 பேருக்கு சாதம் வடிக்கலாம் தாராளமாக. கேஸ்லேயே நிற்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல மழை மழை நல்லா இருக்குது. அப்படியே தான் போட்டிருக்கேன். இது பாலிஷ் கிடையாது, பாலிஷ் பண்ணோன்னு நினைக்காதீங்க. இதோட ரேட்டு 2700. நல்லா கனமாக ஷீட் பாருங்கள், எவ்வளோ கனமாக இருக்குது. எந்த ஒரு டேமேஜும் கிடையாது, ரொம்ப அழகாக இருக்குது. 2700 ரூபாய் இதோட ரேட்டு. வெயிட் இருக்குங்க, நல்ல வெயிட் உள்ள பானை இது. நீங்கள் பொறுமையாக ஒவ்வொன்றா பார்த்துட்டு எல்லாமே பார்த்துட்டு வாங்க புக் பண்ணுறதுக்கு. நிறைய அடுத்ததான் நம்ம பார்க்குறது ஒரு வடிகட்டிங்க. ரேர் பீஸு தான் இது, கிடைக்க மாட்டேங்குதுங்க, எப்போயோ ஒன்று தான் கிடைக்கிது. இதோட ரேட்டு 950, 950 ரூபா. நல்லா இருக்குங்க, குட் கண்டிஷன். இதில் இனிஷியல்லாம் கூட இருக்குது. என்ன இனிஷியல்னு அது சரியாக எனக்கு தெரியல, நான் காட்டியிருக்கேன் உங்களுக்கு, நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. 6 இன்ச்சு இருக்குங்க இது, அவ்வளோதான், 6 இன்ச்சுக்கு இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்ல கண்டிஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த துளைகள்லாம் காப்பி தூள்லாம் நிற்கும் நல்லா, நல்லா அமைப்பாக இருக்குது, மாட்டுற மாதிரி. இது ஒரு மாதுளை சொம்புங்க, பிரான்ஸ், ஒயிட் பிரான்ஸுன்னு சொல்கிறாங்க. எனக்கு அது தெரியல, பிரான்ஸுன்னு மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மாதுளை சொம்புன்னு சொல்லுவாங்க. தண்ணி ஊற்றி வச்சு குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். உங்களோட என்ன பூஜை பர்பஸ் எதுனா இருந்ததுன்னா அதுக்கு பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு பயன்படுத்திக்கோங்க. நல்லா நீட்டாக இருக்குங்க, பாலிஷ் பண்ணல, இது நார்மலாக வாஷ் பண்ணது தான். நல்லா அழகாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க.
கீழே 4 பாதம் வச்சுருக்குங்க. 4 பாதம் வச்சுருக்கு. தேயாது, நல்லாவும் இருக்கும். அது டேபிளில் மேலே வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப நீட்டாகவும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு காய் சீவல், காப்பர் செப்புலேயே செஞ்சுருக்காங்க. காய் சீவுறது செப்புலேயே செஞ்சுருக்காங்க. இந்த சைடில் 2 4 கால் வருது இல்லைங்களா, அது இரும்பு அயன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. மேலே உள்ளது காப்பர். நல்ல கனமாக இருக்குது. ஒரு 6 இன்ச்சு அகலம் இருக்கும், 6-7 இன்ச்சு அகலம் இருக்கும். 5 இன்ச்சு இந்த பக்கம் உயரமும் அகலமும் 7க்கு 5 இருக்கும். இது ஒரு படிங்க. போன 3 படி போட்டதில் ஒவ்வொரு வீடியோவில் ஒன்று ஒன்று போச்சு. இந்த குட்டி மட்டும் நின்று இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு புட்டு குடங்க. நானே பார்க்கல நிறைய தரம். இது பார்த்திங்கன்னா பித்தளையில் இருக்குது. வெங்கலத்தில் பார்த்துருக்கேன் நான். இது பித்தளையில் லேசாக இருக்குது, ரொம்ப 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 லேசாக இருக்குது. தண்ணி வச்சாதான் அதனோட கணத்தில் அது நிற்கும். அந்த மாதிரி நிலமையில லேசாக இருக்குது. ஈஸியாக பயன்படுத்துறதுக்கு வசதியாக இருக்குது. இந்த புட்டுக்குடத்தோட ரேட் பார்த்திங்கன்னா 1900. கனமே இல்லைங்க. அது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. கனமே இல்லாத ஒரு பொருள் தான் அது. அந்த காலத்தில் செஞ்சுருக்காங்க, இப்போது இது கிடையாதுங்க. எத்தனை ஆண்டுகள்னு சொல்கிறதுக்கு இல்லை. அதனோட கலரை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஆனால் நல்ல குட் கண்டிஷனில் இருக்குங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்ததாக நாம் பார்க்குறது நமக்கு எப்போவுமே அப்பப்போ வரக்கூடிய ஒரு ரசவாளி. இந்த ரசவாளியோட ரேட்டு 1600 ரூபாய். இந்த ரசவாளிக்கு டின் கோட்டிங் கொடுக்கறதுக்கே நம்மளுக்கு காசு ஜாஸ்தி ஆச்சுங்க. Polish and tin coating, same copper rivet, அந்த வாய்ப்பகுதி ஜாயிண்ட்டு வச்சுருக்காங்க. ஒரு சிலதில் ஒன்றா வரும், ஒரு சிலது அந்த இடத்துல ஜாயிண்ட் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா பஞ்சஹார்த்திங்க. பஞ்சஹார்த்தி எப்போவுமே ரிமூவ் பண்ணுற மாதிரி நான் போடுவேன். எனக்கு இந்த வாட்டி அப்படியே ஜாயிண்ட்டாக அட்டாச்சாக வந்திருக்கு. அந்த ஃப்ரெஞ்சு நாட்டு போடுற மாதிரி, மிலிட்ரி not போடுற மாதிரி அதே டிசைனு. இந்த பக்கம் காட்டுறேன் பாருங்களேன், கிளை மாதிரி இருக்கும், நல்லா அழகாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது பாக்ஸு, நகை வச்சுக்கலாம், நகைப்பெட்டி. 2200ங்க. இதோட விலை 2200. 200 குறைச்சே போட்டிருக்கேன் நான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃபராக இருக்கட்டுமே அப்படின்னு இதில் ஒரு 200 ரூபாய் குறைச்சி போட்டிருக்கேன்.
தட்டுங்க. இது பழசு இல்லைங்க, பழசு இல்லைன்றதோட புதுசும் இல்லை, ரொம்ப காலம் பழசு கிடையாது, ஒரு மிடில் ஆஃப் டைமில் உள்ளது தான் இது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1800. இது நல்ல ஒரு 11 to 12 inch இருக்கும். லேசாக தான் இருக்குது. டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. பிடியெல்லாம் நீட்டாக இருக்குது. பேக் சைடும் திருத்தமாக இருக்குது. நல்லா நீட்டாக இருக்குது. டிசைன் காட்டுறேன் பாருங்கள். சைட் டிசைனு ஹோல்ஸ் ஹோல்ஸாக வச்சு நல்லா பண்ணியிருக்காங்க. பொங்கல் வருது இல்லையா, எல்லா பலகாரம் அதெல்லாம் வச்சு மஞ்சள் அதெல்லாம் வச்சு வைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கும் ஒரு புது பொருளை வைக்கிறோன்ற ஒரு ஆசையோடு நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்காக தான் இருந்த தட்டை எடுத்து நான் போட்டிருக்கேன். இது இந்த தட்டோட ரேட்டு 1800 ரூபா. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு நல்ல வெண்கல தட்டுங்க. கனமாக இருக்குது. பெல் மெட்டல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மெட்டலில் செஞ்சது. திக்னஸ் பார்த்துக்கோங்க. இது ஒரு 2 இன்ச்சு உயரம் இருக்கும். அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 9 to 10 inch இருக்குங்க. நல்ல ஒரு பிரான்ஸு, ஒரிஜினல் பிரான்ஸ் அது வெண்கலத்தட்டு. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ரொம்ப நாளாக போடாத ஒரு பொருள் ஒன்றே ஒன்று கிடச்சிது, உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஆப்பிள் தூக்கு, காப்பர் ரிவிட்டோட ஆப்பிள் தூக்கு கிடச்சிருக்கு. அதை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இதோட ரேட்டு 1800, 1800 ரூபா. 1 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குங்க. 1 லிட்டருக்கு மேலே பிடிக்குமே கண்டி குறையாது. டைட்டாக இருக்குது. இருங்க நான் எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா இருக்குது, கண்டிஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. அது ஒன்றும் இல்லை, கல் வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். இடையில இருக்குது, அதுக்கு தான் காட்டினேன். டின் கோட்டிங்கோடு இருக்குது. இது நீங்கள் மாற்றவே வேணாம். வெறுமனே இது என்ன கண்டிஷனில் இருக்கோ அப்படியே தாங்க அனுப்புவேன். வெறுமனே வாஷ் பண்ணிங்கனாலே போதும். இது அது அந்த இதுக்குள்ளே கை வச்சு அழகாக அப்படி போட்டிங்கன்னா கரெக்டாக போய் பொருந்திடும். நல்லா இருக்குது. ரிவிட் காட்டுறேன் பாருங்கள். இந்த காப்பர் ரிவிட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு 4 இன்ச்சு உயரம் இருக்குங்க, அவ்வளோதான். நிறைய உயரமெல்லாம் இருக்காது. இது 4 இன்ச்சு உயரம் இருக்கும். ஒரு பானைங்க இது, வெண்கல பானை, பொங்கல் பானையாக கூட பயன்படுத்தலாம். அடுப்பில் வைக்கக்கூடிய அப்படியே போட்டிருக்கேன் நான். நிறைய பேர் சொன்னீங்க எனக்கு அப்படியே அந்த பழமையோடு காட்டுங்க, நீங்கள் பாலிஷ் பண்ணியிருக்கிறதுல எங்களுக்கு தெரியலன்னு. இந்த மாதிரி வரக்கூடியது தான் பாலிஷ் பண்ணால் நம்ம முதல்ல தூபக்கால் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி வரும். அது பண்ணும்போது இதனோட பழமை தெரியலன்னு நிறைய பேர் கேட்டதுனால இது போட்டிருக்கேன். அப்படியே வேணும்னா எடுத்துக்கோங்க. இது நான் பாலிஷ் பண்ணலை, இப்படியே தான் கொடுப்பேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் இன்னொரு 10 பேரை பார்க்குறதுக்கு அனுமதிக்கும். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. Thank you.